மிக்க நன்றி.
அனிதா அவர்கள் பேசும்பொழுது பரதம் பாரதம் என்று சொன்னார். உண்மையில் ஆதிநாதரின் புதல்வர் பரத சக்கரவர்த்தி நாட்டை ஆண்டதினால்தான் இந்தியாவிற்கு பாரத நாடு என்றே பெயர் வந்தது என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள விழைகிறோம். காணும் காட்சியை சொல்லோடு வடிப்பவரே கவிஞர் என்று கவிஞருக்குரிய இலக்கணத்தையும் அந்த நூலில் உள்ள ஓசை நயம் சந்தநயத்தையும் மிக அழகாக சுருக்கமாக எடுத்து சொன்ன அனிதா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்ளுகிறோம். இத்தருணத்தில் ஒருவரை நீங்கள் ஆள வேண்டுமானால் அவரது இதயத்தை முதலில் வெல்லுங்கள். ஒருவரது இதயத்தை கவராமல் ஒருவரை ஆள முடியாது, அது உறவானாலும் சரி தொழிலுக்கும் சரி என்ற வகையில் நம் அத்துணை பேரையும் மனத்தையும் ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழுக்கு அமுதென்று பேர், தமிழுக்கு நிலவென்று பேர், தமிழுக்கு தங்கசாரா என்றும் பேர். வருக ஏற்புரை தருக.
பூமி பந்தின் மனித பூக்கள் பூத்த போதே புலர்ந்த என் தமிழே, கண்ணும் காதும் தோன்றிய போதே என்னா எழுத்தாய் எழுந்த என் தமிழே. என்னுடைய ஏற்புரை ஒரு 20 நிமிடங்கள் இருக்கும், நீங்கள் அனுமதித்தால். இல்லை என்றால் 10 நிமிடத்தில் முடித்துக் கொள்கின்றேன். அசோக் சார் தலையாட்டுறாரு. நீதியரசர் உட்பட்ட அவைக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த சேனிகன் அப்படின்ற பெயர் சமணம் சார்ந்தவர்கள் அறிந்திருப்பீர்கள். சமணம் அல்லாதவர்களுக்கு சேனிகன் யார்? இந்திய வரலாற்றில் பார்த்தீங்கன்னா பிம்பிசாரன் என்று போற்றப்படுகிறவன் தான் சேனிகன். சமண சமயம் அவனை சேனிக மகா மண்டலேஸ்வரன் என்று போற்றுகிறது. அதே பௌத்த சமயம் சேனியா என்று அவனை அணைத்துக் கொண்டது. அந்த சேனிகன் தன்னுடைய தந்தை உபஸ்ரேணிகனால் நாடு கடத்தப்படுகிறான். நாடு கடத்தப்பட்ட இடத்தில் ஒரு சூழலால் அவன் பௌத்த மதத்தை சார்ந்துகிறான். அதாவது சமணத்தில் பிறந்தவன் பௌத்தத்தை தழுவுகிறான். காலச்சக்கரம் ஓடுகிறது, வினையும் கூடவே சேர்ந்து ஓடுகிறது. ஸ்ரேணிகமனுடைய மகன் அபயகுமாரன் மூலமாக அவன் சேலினி தேவி என்ற அழகு பெட்டகத்தை மணக்கின்றான். அந்த சேலினி தேவி ஜைனத்தில் தோய்ந்தவள். அவன் மூலமாக மீண்டும் சமணத்திற்கு வருகின்றான்.
வர்த்தமான மகாவீரருடைய சமோசரணத்திற்கு சென்று அவரை கண்ணார கண்ட காரணத்தால் அவனுடைய ஏழாம் நரகம் முதல் நரகமாகிறது. அடுத்த எதிர்வரும் காலத்தில் மகாபத்மன் என்ற தீர்த்தங்கரனாக அவன் பிறக்க இருக்கிறான். இதுதான் கதை சுருக்கம். இதைத்தான் நான் நூலாக வடித்திருக்கிறேன், ஓரளவுக்கு வடித்திருக்கிறேன். இந்த புலவர் பெருமக்கள் எல்லாம் என்னை மிகைப்படுத்தி பேசிவிட்டார்களோ என்ற அச்சம் என்னுள் எழுகிறது. அதையும் தாண்டி என்னுடைய கவித்தந்தை பொற்கை பாண்டியன் அப்பா அவர்கள் அணிந்துரை கொடுக்கின்ற பொழுது இந்த நூற்றாண்டின் எழுத்து அதிசயம் என்று கொடுத்திருந்தார். நான் படித்து விட்டு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன். அப்பா, அணிந்துரை ரொம்ப அழகாக கொடுத்துருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் இந்த நூற்றாண்டின் எழுத்து அதிசயன்றது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி தெரியுதப்பா அப்படின்னு சொன்னேன். யார் சொன்னா? அதுக்கு முழு தகுதி இருக்கு, அதற்கான எல்லா தகுதிகளும் அந்த சேனைய காவியத்தில் இருக்கிறது என்று சொன்னார். நான் முதலில் சேனிகன் சரிதம் என்றுதான் இதை வடித்திருந்தேன். திவ்ய துணியில் கூட சேனிகன் சரிதம் என்றுதான் வந்து கொண்டிருந்தது. ஆனால் இதை ஏன் சேனியை காவியமாக மாற்றக்கூடாது என்று கேட்டவர் எனது தந்தை பொற்கை பாண்டியன் அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். சாரி, சேனிகன் யாருன்னு சொல்லிட்டேன். இந்த கதையை எழுதுறதுக்கு எப்படி என்னோட தோன்றுச்சு அப்படின்னா, என்னுடைய தந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தார். அப்போ ஒரு நாள் புலவர் பெருமகனார் தோ ஜம்புகுமாரும் அவருடைய மகனும் என்னுடைய வீட்டிற்கு வந்திருந்தார்கள். தந்தையை சந்தித்த பின் புலவர் அவர்கள் என்னை ராஜா தான் கூப்பிடுவார். ராஜா, நீ சமீபத்தில் எழுதியிருந்தையே ஆதிமுனியும் அட்சய திருதியும் மாதவனை போட்டு மாதவன் ரெண்டு வசன கவிதையில கவிதை எழுதியிருந்தியே, அதில் ஏதாவது இருக்கான்னு கேட்டார். இருக்குங்க மாமான்னு சொன்னேன். ஏதாவது ஒரு கவிதையை படின்னு சொன்னு பக்கத்தில் உட்காந்து கேட்டார். ஒரு புதிய சொல்லாட்சி வரும்போதும் புதிய உவமைகள் வரும்போது என் தோள் மேலே கை வைப்பார். படித்து முடிச்ச உடனே சொன்னார், ஸ்ரேணிகன் சரிதம் என்ற ஸ்ரேணிக காவியம் ஸ்ரேணிக காவியம் என்ற நூலை நான் எழுத தொடங்கினேன். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அது தடைபட்டு போனது. இந்த காவியத்தை நீ வசன கவிதையில் எழுத வேண்டும் என்ற வேண்டுகோளில் உத்தரவிட்டார். அந்த எழுத்து தேவன் கைப்பட்டதாலோ என்னவோ இந்த காவியம் உதயமாகி இருக்கிறது. அந்த ஜீவன் நிச்சயம் விண்ணிருந்து என்னை வாழ்த்துவார் என்ற நம்பிக்கையோடு இங்கு பதிவு செய்கின்றேன். சரி, அந்த சினி காவியம் எழுத வேண்டும் என்கிற எண்ண அலை என்னுள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. சொந்தமாக வியாபாரம் செய்கிறேன். காலம் சென்று கொண்டிருக்கிறது. நீர் தேடும் வேருக்கு நீராக ஒரு அழைப்பு வந்தது.
வர்த்தமானன் பதிப்பகத்தின் உரிமையாளர் வர்த்தமானன் என் உடன்பிறவா அன்பு சகோதரர் அவரிடமிருந்து ஒரு அழைப்பு. தங்கராஜ், நீ ஏன் திவ்ய துணியில் ஒரு சிறு காவியம் எழுதக்கூடாது அப்படின்னு கேட்டவுடனே நான் சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி சிரேணிக காவியம்ன்ற ஒன்று எழுதணும்னு எனக்கு மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு, நான் ஆரம்பிக்கிறேன். இது வந்து 2022 ஜனவரியில் அவர் கேட்டார், நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு ஒரு 3 மாதம் டைம் கொடுங்க, நான் ஏப்ரல்லேருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், சரி இந்த 3 மாதங்கள் ஒரு ஒரு பக்கத்துக்கு ஸ்ரேணிகன்னா என்ன அப்படின்னு ஒரு அறிமுகம் கொடு அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி கொடுத்து ஆரம்பித்தது தான் அது. அப்படி நான் அந்த திவ்ய துணையில் மாதா மாதம் எழுதுகிற போது இந்த முதல் மாத இதழ் வெளிவந்த உடனே படித்துவிட்டு எனக்கு அழைத்து பாராட்டிய பெருமகனார் எனது அண்ணன் எல்ஆர் அவர்கள், தஞ்சை வாழ் எல் ராஜேந்திரன் அவர்கள். ராஜா ரொம்ப அருமையாக வந்திருக்கு, தொடர்ந்து இதே நடை எழுதுங்கள் என்று சொன்னார். அடுத்த அவர் காலை அழைத்தார் என்றால் அன்று மாலை அழைத்தது பூபாலன் அவர்கள், பொறியாளர் பூபாலன் அவர்கள். அவரும் அழைத்து ரொம்ப நல்லா எழுதியிருக்கீங்க, கண்டினியூ பண்ணுங்கன்ட்டு அவரும் எனக்கு ஆசீர்வாதம், என்னோட ஊக்கம் அதில் உற்சாகப்படுத்தினார். சரி, இந்த காவியத்தை நான் எழுதுகிற போது நானே டைப் பண்ணி அனுப்பிடுவேன், தட்டச்சு செய்து நானே அவருக்கு அனுப்பிடுவேன். அப்போ ஏதாவது எழுத்துப்பிழை வந்து விடுமோ என்ற காரணத்தால் சிரேணிக சரிதம் என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை ஏற்படுத்தினேன். அதில் நான், சகோதரி சுபத்ரா, புலவர் அனிதா, முனைவர் மைதிலி மூவரும் இருந்தார்கள். இவர்கள் அதுதான் இந்த அழைப்பிதழ் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், ரசித்தவர் உரை ருசித்தவர் உரைன்னு போட்டிருப்பேன். அது ஏன் இப்படி போட்டிருக்காருன்னு நீங்களாம் யோசிச்சிருக்கலாம். இவங்க 2 பேருமே ஆரம்ப முதல் மாதத்திலிருந்தே இந்த சிரேணிக சரிதத்தை படித்து கொண்டு வருபவர்கள். அந்த காரணத்தால் தான் ரசித்தவர் உரை ருசித்தவர் உரை என்று போட்டிருந்தேன். சொன்னால் நினச்சிட்டு இருந்தேன், அதை வர்த்தமான அண்ணனே சொல்லிட்டாங்க. அவர் வந்து என்கிட்ட வர்த்தமான அண்ணனோட பணியை பாருங்களேன். இது சமணம் சார்ந்த ஒரு இதழ், ஆனாலும் கூட ஒரு 100க்கும் மேற்பட்ட தமிழறிஞர்களுக்கு மாதம் மாதம் இலவசமாக அனுப்பிட்டு இருக்காரு. அப்படி போனதான் அரங்கராமலிங்கம் ஐயாவுக்கு இந்த திவ்யதுனி போயிருக்கு. அவர் படிச்சுட்டு தங்கசாரா யார், அவர்கிட்ட நான் பேசணும்னு சொல்லி எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் சொன்ன வார்த்தை, தங்கசாரா கருப்பா சிகப்பா எனக்கு தெரியாது, குட்டையா நெட்டையா எனக்கு தெரியாது, ஆனால் அவர் நல்ல தமிழை பாராட்ட வேண்டியது ஒரு தமிழறிஞனுடைய கடமைன்னு சொல்லி பாராட்டினார். அதற்கு முழு காரணம் வர்தமான அண்ணன் அவர்கள் தான். அதாவது வர்தமானனுக்கும் எனக்குமான இந்த ஒரு 28 மாதத்தினுடைய தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அவர் அந்த பத்திரிகை துறையில் இருக்கிற இந்த அனுபவத்தை அழகாக காமிப்பார்.
திவ்யதுனி மாத இதழ் 25லேருந்து 28ஆம் தேதிக்குள்ளே வரும். அவர் எனக்கு 15 இல்லை 16ஆம் தேதி ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி போடுவார். இந்த மாதத்துக்கான சிரேணிக தொடரை எழுதி அனுப்பி உதவுக. முதல் கரெக்டாக பாருங்கள், முதல் செய்தி வரும், அனுப்பி உதவுக. நான் அனுப்பி விடுகிறேன் அண்ணான்னு சொல்லுவேன். 20ஆம் தேதி ஒரு அழைப்பு வரும், சிரேணிக காவியம் அனுப்புக, உதவுக இருக்காது, அனுப்புக. 25ஆம் தேதி வரும், அவசரம் அப்படின்வாரு. அப்போ நான் போடுவேன், அண்ணா வியாபார பணிச்சுமை, இலக்கிய கூட்டங்கள், ஓய்வு இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கேன், நாளை இரவுக்குள்ளே அனுப்பி விடுகிறேன்னு போடுவேன். அப்போ அவர் ஒன்று போடுவார், அது நுணுக்கமாக இருக்கும் அவரோட வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, புரிகிறது புரிகிறதுன்னுவார். அதாவது வந்து நீ உண்மைக்கே பிஸியாக இருக்க, எனக்கு நல்லா புரியுதுன்னு சொல்கிறாரா, நீ ஓவராக பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு புரியுது புரியுதுன்னு சொல்கிற நிறைய தெரியாது. அந்த மாதிரி எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, எனக்காக நான் ஒரு பிஸ்னஸ் மேன் பிஸியாக இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு கடைசி நேரம் வரைக்கும் எனக்கு டைம் கொடுத்தாரு. இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, நான் வந்து டைப் பண்ணி அனுப்பிடுவேன், அதை எடுத்து அப்படியே அவர் அங்கே ஃபிக்ஸ் பண்ணுற அந்த ஒரு காரணத்தால் எனக்கு அந்த டைமும் கிடைச்சிது. இந்த இப்படி எழுதிட்டே இருக்கும்போது ஒரு 75% தாண்டிட்டோம் சேனை காவியம். அப்போ வந்து ஒரு அழைப்பு வந்தது, தேசூர் ஜினதாஸ் அவர்கள்கிட்டேருந்து ஒரு அழைப்பு வந்தது. நான் இவரும் வந்து ஆரம்பத்துலேருந்தே என்னுடைய கவிதைகளை வந்து பாராட்டுவார். ஒரு படி இவர் மேலே போயிட்டு என்ன பண்ணார், ரெண்டாவது மாதம் இதழ் வந்தது இல்லைங்களா, அப்போது சார் நீங்கள் ஒன்றா குறித்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த சேனை காவியத்துக்காக அரசாங்க விருது கிடைக்கும்னு சொல்லி ரெண்டாவது மாதமே சொன்னார் அவர். ஆமாம், அப்படிப்பட்டவர் என்ன பண்ணார், எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இந்த சேனிகை காவியம் எப்போ வெளியிட போகிற, இல்லை எப்படி கேட்டார்னா எப்போ முடிக்க போறீங்கன்னு கேட்டார். எனக்கு பயமாயிடுச்சு, ரொம்ப இழுத்துட்டு இருக்குமோ அப்படின்ட்டு. அப்புறம் இல்லை இல்லைங்க ஐயா, இன்னொரு 2 ஒரு 3 மாதங்களில் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னேன். அப்போ சொன்னார், அந்த வெளியிடுவதற்கு என்ன தொகையாகிறதோ அதை நான் தரேன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அவர் வீட்டுக்கு போயிருந்தப்போ பேசினேன், எவ்வளோ காப்பீஸ் போடுறதா இருக்கீங்க, பிரதிகள் போடுறதா இருக்கீங்க, என்ன தொகை ஆகும் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஒரு அப்போ வந்து கல்ற வண்ண தாள்களோ ஓவியங்களோ எண்ணத்தில் இல்லை, ஒரு 500 புத்தகங்கள் 50,000 ரூபாய் வரும் அப்படின்னு சொன்னேன். அது என்ன 500 புத்தகங்கள், 1000 போடுங்க, நான் 1,00,000 ரூபாய் தரேன்னு சொன்னார். இல்லை, நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு புத்தகத்துக்கு வெளிவர இருக்கின்ற ஒரு புத்தகத்திற்காக 1,00,000 ரூபாய் தரேன்னு முன்கூட்டியே என்கிட்ட சொல்லி வைக்கிறதுனா அது என் எழுத்துக்கு கிடைத்த ஒரு மரியாதையா, என் தமிழுக்கு கிடைத்த மரியாதையா? வரதம்மா நான் என்ன கிட்ட சொன்னப்ப என்ன தெரியுமா சொன்னார், உன்னுடைய எழுத்து எந்த அளவுக்கு அவருடைய மனதை பாதித்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள் என்று சொன்னார். அந்த தமிழுக்கு நன்றி, தமிழ் அன்னைக்கு நன்றி.
அப்படி அந்த புத்தகத்துக்காக கொடுத்துருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த வண்ண ஓவியங்களோட ஆர்ட் பேப்பரில் 225 பக்கங்கள் ஒன்று கிட்ட அண்ணன் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 400 ரூபாய் ஆயிடுது எல்லா செலவும் சேர்த்து. நாங்கள் எப்படி 150 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னா ஐயாவோட பொருளுதவியால் தான். அவருக்கு அரங்கமே கரகோஷம் செய்து அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காவியம் எழுதிட்டே இருக்கும்போதெல்லாம் சமணம் சார்ந்த விஷயங்கள் அங்கங்கே நான் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும், அங்கங்கே வந்து சமணத்தை தொட்டுட்டு போயிருப்பேன். அப்படி எனக்கு ஆகமம் சார்ந்த ஐயங்கள் வரும்போது 2 பேர்கிட்ட நான் ஐயம் கேட்பேன். ஒன்று ஜெயராஜ் சாஸ்திரி இருக்காருன்னு நினைக்கிறேன் அவர் ஒன்று. அடுத்து என்னுடைய அண்ணன் பூபாலன் அவர்கள். அது நம்ம ஆகமன்றது ஒரு பெரிய ஆலமரம் கனிகளோடு இருக்குது. எனக்கு அதில் ஒரு சந்தேகங்கள் வரும்போது ஜெயராஜ் சாஸ்திரி எப்படின்னா மோகனீய கர்மம் அப்படின்னா அழகாக அந்த மோகனீய கர்மத்தை பற்றி சொல்லிடுவார். உங்களுக்கு அது போதும் இல்லைங்களா? ஆமாம் போதும்னுடுவார். ஆனால் நம்ம அண்ணன் பூபாலன் கிட்ட கேட்பேன், மோகனீய கர்மம் வினைகள் இரண்டுங்க, காரி வினை அகாதி வினை, அதில் 8 பிரிவு, அதில் இத்தனை பிரிவுகள், அதில் ஃபுல்லாக சொல்லுவார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் மோகனிய கர்மத்தை கேட்ட உடனே போய் நான் ரெஃபர் பண்ணிட்டு சொல்கிறன்றதெல்லாம் இல்லை, பை ஹார்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுப்பார் எனக்கு அவர் பூபாலன் அவர்கள். அவருக்கும் இந்த சமயத்தில் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த புத்தகம் மேலும் அழகு பெற அந்த ஓவியங்கள் வரைந்து கொடுத்த என்னுடைய நண்பன் வெங்கட். வெங்கட் வந்திருக்கியா? இல்லை, வருவதா சொல்லியிருந்தாரு. அவருடைய பேத்திக்கு வந்து ஏதோ உடல்நலம் சரியில்லைன்ட்டு மெசேஜ் பண்ணியிருக்காரு. இந்த புத்தகத்துக்கு அழகு சேர்ப்பதற்கு அந்த ஓவியங்கள் பெரிதும் உதவின என்பதில் ஒரு சிறு ஐயம் கூட இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ யாரோ பேசும்போது சொன்னாங்க, பானுமதி அனிதா பேசும்போது தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய குடும்பம், நான் பிஸ்னஸ் மேன் பிஸியாக இருக்கேன், அதையும் தாண்டி ஒரு இலக்கியத்தில் பயணிக்கிறேன் அப்படின்னும் போது குடும்பத்தில் என்னுடைய பங்களிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த திவ்யதுனி மாத இதழ் வந்த உடனே என்னுடைய தந்தை வந்து படிச்சுட்ருப்பார். பகலில் வந்து வந்திருக்கோம், அதை படித்து முடிச்சிட்ருப்பார். நான் இரவு வீட்டுக்கு வரும்போது கையெடுத்து கும்பிட்டு அழுவார், என்னம்மா எழுதியிருக்கேன்ட்டு. அந்த கும்பிட்றது என்ன கும்பிடல, அந்த சரஸ்வதியே வந்து உன் நாவல் இருக்கா, இப்படிப்பட்ட பிள்ளை நான் பிறந்ததுக்கு என்ன புண்ணியம் செஞ்சேன்னு அவர் பேசவும் முடியாது. எத்தனையோ மாதங்கள் படிச்சுட்டு அழுதுருக்கார் என்னுடைய தந்தை. அதே மாதிரி அந்த கவிதையை படித்து நான் ரொம்ப ரிலாக்ஸாலாம் எழுத முடியல என்னோடய பணிச்சுமையால். ஒரு நாள் 2 நாளில் ஒரு மாதத்துக்கான இது எழுத அனுப்பி, அப்படி எழுதும்போது நான் சரியாக தான் எழுதியிருக்கேனா அப்படின்னு எனக்கு சந்தேகம் வரும்போது என்ன பண்ணுவேன், என்னுடைய மனைவி மகன் 2 பேரையும் உட்கார வச்சு படித்து காமிப்பேன். நிறைய பார்த்தீங்கன்னா என் மகன் கூட என்கிட்ட இந்த வெக்காபுலரிலாம் திருடிட்டான்.
இப்போ அவனுடைய ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன், அது கூட நான் சொன்ன ஒரு பேரை தான் வச்சிருக்கேன். அதில் நான் சொல்லலை, அவன் கேட்டதை எடுத்து யூஸ் பண்ணியிருக்கான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவி பானுமதி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நல்லா எழுதிருக்கீங்க, நல்லாவே வந்திருக்கு, நீங்கள் யோசிக்கவே வேணாம், அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூட இருந்து என்னை உற்சாகப்படுத்திய ஒரு ஜீவன் என்னுடைய மனைவி. அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் யாராவது ஒரு பேர் விடுபட்டிருந்தாலோ தெரியும், இது யாரோட பேர் யாராவது விட்டுருந்தால் மன்னிக்கணும். என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த அரங்கம் நிறைந்த ஒரு கூட்டம், ஒரு நூல் வெளியீடு என்பது வந்து எனக்கு மிகுந்த மன நிறைவையும் மன மகிழ்ச்சியும் தந்திருக்கு. ஒரு படைப்பாளிக்கு இதை விட வேறு என்ன வேணும்? ஒரு எழுதிட்டு இருக்கும்போதே ஒரு சடையப்ப வள்ளல், அது நூலாக்கம் செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு பதிப்புலகத்தில் சேர்ந்த ஒருவர் அழைத்தவுடனே வந்து அமர்ந்து பாராட்டி நூலை வாங்குவதற்காக ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி எத்தனை படைப்பாளிகளுக்கு அமையும் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த வகையில் நான் புண்ணியம் செய்திருக்கிறேன். நிச்சயம் உங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நூல் வெளியீடு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு நீதிபதி ஐயாவை தான் கூப்பிடணுன்றது நான் டிசைட் பண்ணிட்டேன், முடிவு பண்ணிட்டேன். ஒரு நாள் நான் ஒரு இரவு 7 மணி இருக்கும், ஐயா தங்களிடம் 2 மணித்துளிகள் பேச முடியுமா அப்படின்னு தான் கேட்டிருந்தேன். அவங்க பார்த்தோன்னே அவங்க உடனே கால் பண்ணிட்டாங்க எனக்கு. சொல்லுங்கன்ட்டு, ஏதோ இந்த மாதிரி நூல் வெளியிடணுங்க ஐயா, நீங்கள் தான் வரணுன்னு. கண்டிப்பாக வந்துடுறேன், பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நீதிபதி ஐயாவுடைய கரங்களால் என்னுடைய நூல் வெளியிடப்பட்டது என்பதில் நிச்சயம் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து முதல் பிரதியை பெறுவர் யார் என்று பேசும்போது நம்ம மூத்த வழக்கறிஞர் சின்னசேனன் ஐயாவெல்லாம் பார்த்து நான் சின்ன வயசில் ஒரு வியந்த ஒரு மாமனிதர். அவர் இருந்த இடம் எங்கே, என்ன, அவர் விட்டிருக்கும் உச்சம் நிச்சயமாக நீங்களாம் அறிவீங்க. அவ்வளோ நான் வியந்து பார்த்த ஒரு மனிதர். அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டோன்னே கண்டிப்பாக வரேன் அப்படின்ட்டாரு. அவருக்கும் என்னுடைய நன்றி. தன்னுடைய சொந்த வியாபாரத்தை கூட பொருட்படுத்தாமல் தான் பிறந்த சமணத்துக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பொன் ராஜேந்திர பிரசாத் அவர்களுக்கு நிச்சயமா நீங்க ஒரு பெரிய பலத்த கரகொலி அவருக்கு தரணும். ஏன்னு சொன்னா அவரோட பிசினஸ் அவர் பார்க்கறதே இல்லைங்க. மேக்சிமம் அதிகபட்சமான நேரம் வந்து சமணத்துக்காகவும் நம்ம சமுதாயத்துக்காகவும் முனி சேவைக்காகவும் தான் செலவு பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதரும் வந்து இரண்டாம் பிரதியை பெற்றுக் கொண்டதில் மகிழ்கிறேன். அடுத்து கல்வியாளர் கிளம்பிட்டாங்க அவங்க, அஜித் பிரசாத் அவர்களும் நான் கேட்டோன்னே வரேன் தங்கராஜ், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் போடுங்கன்னு சொன்னார். அவருடைய பெரிய மனதுக்கும் நன்றி. வந்திருந்து வாழ்த்திய அனைவருக்கும் மீண்டும் நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உணவு அருந்தி விட்டு செல்லும்போது அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அகத்தியர் தங்கசாரா அவர்களுக்கு ஒவ்வொரு புத்தகமும் ஒரு பிரசவம்தான். தாய்மை என்பது ஒரு உணர்வு என்றால் ஒவ்வொரு எழுத்தாளரும் தாய்தான். நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியுமாக தன்னுடைய ஏற்புரையை அவர் வழங்கினார். அவருக்கு நன்றி. அந்த தருணத்தில் அகத்தியர் தமிழ்ச்சங்கம் சார்பாக அவருக்கு சிறப்பு செய்ய விரும்புகிறார்கள். தங்கசாரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.